அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதை கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறம் குட்டி தக்காளி கீரையை நல்லா சுத்தம் படுத்தின குட்டி தக்காளி கீரையை கழுவி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. நல்லா ஒரு சுருளை வரணுங்க. சுருள வேகணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. எண்ணெயிலே சுருள வேகணும். இந்த நல்லா வெந்துருச்சுங்க. அதை இப்போ நம்ம மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு மை போல் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். பின்ன அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வத்தல் மிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. உள்ளி போட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சுருந்தேங்க. பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா போட்டு வேக வச்சுருந்தேங்க. அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பருப்புக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து நல்லா பருப்பு நல்லா கொதித்த உடனேயுமே அரைச்சி வச்சுருக்கோம்ல கீரை, கீரையை போட்டுக்கோங்க. கீரையை போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்த சோறு அதில் போட்டுக்கலாம். சோறை போட்டு நல்லா கிளறி விடுங்கங்க. சோறு உடஞ்சிடக்கூடாது. நைஸாக கிளறி விடுங்க. பின்ன இந்த கீரை சோறு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு ஷேர், ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு subscribe. Okay, thank you, thanks for watching. அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன குட்டி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. உள்ளி எதுவும் போடலைங்க. முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மிளகா பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சமாக வேக விடுங்கங்க. புல்சே ஆகிட்டு வேக விடுங்க. வேக விட்டுட்டு எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ சாப்பிட்லாம்.